என்ன ஐயா இந்நேரத்துக்கு? என்னடா இன்ஸ்பெக்டர் சல்யூட் அடிக்க மாட்டியா? என்ன ஐயா என்ன விஷயம்? என்ன நீ இந்த நேரத்தில்? எல்லாரும் காலங்காத்தால வந்து வாங்க எஸ்பி சார், நீங்க இந்த நேரத்தில் ஒன்றும் இல்லையா? என்ன ஐயரே?
વેલુભાઈ, વેલુભાઈ, ભગવાન તમારી બહુ કસોટી લે છે.
லாலாஜி லாலாஜி
શા માટે, શા માટે?
என்ன ஐயரே, யாருக்கும் ஏதாவது ஆகிப்போச்சா? பாய்
वेलू भाई, अल्लाह ताला की मर्जी, इंसान के इख्तियार कुछ भी नहीं।
எனக்கு ஒன்றும் புரியல பாய், யாருக்கும் ஏதாவது அடிக்கடி பட்டுருச்சா? ஏன் ஒன்றும் பேசாம நிற்கிறாங்க? யாருக்கு என்ன ஆச்சு?
वेलू भाई, हिम्मत रखो, मेरा बेटा आपका बेटा है।
இல்லை எனக்கு ஒன்றும் புரியல கோலி. ஐயரே யாருக்கு என்ன ஆச்சு?
वेलू भाई, my son is your son.
சூர்யாவுக்கா? என்ன ஆயிரு சூர்யாவுக்கா? சூர்யாங்க சூர்யா கூப்பிட்றேன். ஆ சூர்யா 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 சூர்யா
குழந்தைக்கு நிறைய நெருப்பு காயம் பட்டிருக்கு. பார்க்க வேண்டாம் நாயக்கரே, வேண்டாம் நாயக்கரே.
ஜெயா.
ஆ.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ. வளரும் பிறையே தேயாதே, இனியும் அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ.
நான் போறேன்ப்பா, உங்களை விட்டுட்டு போறேன். இனிமே என்னால இங்க இருக்க முடியாதுப்பா. முதல்ல அம்மாவை கொன்னீங்க, இப்ப அண்ணனையும் கொன்னுட்டீங்க. இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்க இருந்தா போதும், நானே புழுகி செத்துருவேன்.
உங்க மகளா வாழணுங்கிற ஆசையை எனக்கு விட்டு போச்சுப்பா.
யாரும்மா
நான் ஒரு அனாதைன்னு நினைச்சுக்கிறேன். நான் மெட்ராஸ்க்கு திரும்பி போயிடுறேன். தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க, ஆளை விட்டு தேடாதீங்க. நீங்க இருக்கீங்களா செத்தீங்களா கூட எனக்கு தெரிய வேண்டாம். என்னை விட்டுருங்கப்பா, என்னை விட்டுருங்க.
இந்த யாரும்மா இந்த
உங்களுக்கு பொண்டாட்டி இல்ல, புள்ள இல்ல, இனிமே பொண்ணு இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன்னு நினைச்சுக்கோங்க. என்னை விட்டுருங்க, விடுங்க, விடுங்கப்பா.
என்ன யாரும்மா என்ன தனி
மகாராஜாய நமஹ. மகாகணபதே நமஹ. சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. வழக்கம் போல சாருமதி பேர்ல அர்ச்சனை பண்ணியிருக்கேன், பிரசாதம் எடுத்துங்க.
நாய்க்கிறேன், இப்போது நம்ம சாரு எங்க இருக்கா எப்படி இருக்கான்னு தேட சொல்லட்டுமா?
ம் வேணாம், அவளை விட்டுரு. அவள் வாழ்க்கைக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்.
எங்க எவ்வளவு கஷ்டப்படுறாளோ பாவம் தெரியல.
கஷ்டப்பட மாட்டா அவ, என் பொண்ணு, பொழைச்சிக்க தெரியும். யாருன்னு போய் பாரு. புது ஆஃபீஸர் யாராவது இருந்தா பூஜையில் அவங்களும் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னேன். நான் சொன்னேன்னு சொல்லுப்போம்.
நாகர் பாபா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
பூஜை நடத்த நம்ம கிட்ட பர்மிஷன் இல்லையா?
பூஜை நடத்துறதுக்கு எவங்கிட்டடா பர்மிஷன் கேட்கணும்?
இல்லைங்க, இந்த சீரியல் லைட்டு லவுட் ஸ்பீக்கர் கட்ட போலீஸ் பர்மிஷன் வாங்கலையா?
முப்பது வருஷமா பர்மிஷன் வாங்கி நடத்திக்கிட்டு இருக்கோம், கேட்க வேண்டியது தானே?
கேட்டங்க, முப்பது வருஷமா இங்க நிறைய தப்பு நடக்குதான், இனிமே அதை நடக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
எவன்டா அவன்?
யார் யார் சொன்னது?
புதுசா வந்திருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனர்.
அசிஸ்டன்ட்
கமிஷனர்
யார்?
தமிழ் நற்பணி மன்றம். Seize all the vehicles.
Sir, ஏழைங்களுக்கு உதவுற வண்டி, இதை போய் நம்ம சீஸ் பண்ணா எப்படி?
ஏழைகளுக்கு மட்டும் இல்ல, வேற எதுக்கெல்லாம் உதவுதுன்னு எனக்கு தெரியும். Do what I say.
Sir, பெரிய இடத்து சமாச்சாரம், வேல்நாயக்கர் விஷயம், தமிழ் நற்பணி மன்றம், ப்ராப்ளம் ஏதாவது வந்துருங்க.
உங்களுக்கு சம்பளம் யார் தரா? போலீஸ் டிபார்ட்மெண்டா இல்ல அவங்களா? Call them right now.
யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாயக்கருக்கு தெரிஞ்சா கழுத்து போயிடுன்னு சொல்றான்.
தெரியும், கழுத்தை வெட்டுற கும்பல், அதனால தான். ஏறா.
எவன் அவன் செல்வா மேல கை வச்சது?
Assistant commissioner. Commissioner.
பப்ளிக்ல எல்லார் முன்னாடியும் அடிச்சு விலங்கு போட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க.
வெக்கமா இல்லைங்க வந்து சொல்றதுக்கு? அது வரைக்கும் நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சரஞ்சிட்டு இருந்தீங்களா? முப்பத்தஞ்சு வருஷம் எவனோ செல்வா மேல கை வச்சிருப்பானா இல்ல வைக்க விட்டுப்பானா? என்ன இது? என்ன என்ன பண்ணுமா அவனுக்கு? எதுக்கு அரெஸ்ட் பண்ணான் அவன்?
தெரியலீங்க.
ஏன் சாமி சொன்னப்பா ஏன் என்னவா கேட்க வேண்டியதானே? வாயில என்ன குழந்தை வச்சிருந்தீங்களா?
அந்த ஏசி நம்ம ஆள்களை ரோட்ல பார்த்தாலே நிறுத்தி அடிக்கிறாரு.
வாய்ச்சாய் போச்சு உனக்கு. அண்டா நீ பெரிய தாதா வச்ச கேட்க வேண்டியதானே?
ஏதாவது கேட்டா உள்ள தூக்கி
ஐயோ உள்ள தூக்கி போட்டுருவான் பயம். காக்கி சட்டை போட்ட ஒரு குரல் கொடுத்ததும் தொட நடிக்கிடுவேங்க. இதை பத்தியா? இதெல்லாம் போலீஸ்காரன் கொடுத்ததுதான். இங்க பார், தொட்டு பார், தொட்டு பார், பார். பயந்தா உடம்பு இப்படி இருக்காது. எங்க அந்த போலீஸ்காரன் வீடு? எங்க?
நாயக்கரே வேணாம், நீங்க எதுக்கு அங்க?
என்ன நீ பேசுறது? உள்ள இருக்கிற யாரு? செல்வா. யாருக்கு தெரியும் வீடு? யார் தெரியும்? சாமி நீங்க சொல்லுங்க. தெரியாதா இல்ல சொல்ல பயப்படுறியா நீ?
நாயக்கர் பாபா எனக்கு தெரியும்.